மண்ணுதான் இருக்குது ஐயா, கரெக்டா? நீங்க எடுத்த மண்ணு ஒரிஜினல் மண்ணு. எங்க பிரபஞ்சத்தினுடைய சக்தி எங்க அதிகமா காட்சி கொடுக்குதோ அதனுடைய பவர் வைப்ரேஷன் பக்கத்துலதான் ஒரிஜினலா மண்ணை சாமியோட பாதியை நீங்க எடுக்கிறீங்க. அப்ப அது டூப்ளிகேட் கிடையாது. அப்ப ஒன்பது மண்ணை எடுத்து குலதெய்வ மண்ணை உள்ள சேர்த்துக்கீங்க. உங்க ஜாதகத்தை உள்ள கொண்டு போயிருங்க. ஒரு வருஷத்துக்கு அந்த கலசத்தை நீங்க அப்படியே வச்சுக்கலாம். தேங்காய் மட்டும் மாத்திட்டு டெய்லி நீங்க ஒரு பூஜை ரூம்லையோ நீங்க செய்யற தொழிலையோ ஏதோ ஒரு இடத்துல வச்சிருங்க. இதை நவ கலச பூஜை அப்படின்னு வச்சிருங்க. உள்ள இருக்கிற மூலாதாரம் யாருடைய ஜாதகம்? அப்ப முதல்ல நம்ம பவர் ஆகுமா? நம்ம பவர் ஆனா மத்தவங்க பவர் கொடுக்கலாம் இல்லைங்க ஐயா, கரெக்டா? நம்மள நம்பிதான் அவங்க வந்திருக்காங்க. அப்ப நம்ம பவர் ஆகணும்ல. அப்ப அதுக்கு ஒரு வாய்ப்பு. எப்ப இனிமேல் எங்கேயாவது போனீங்கன்னா புண்ணிய ஸ்தலம் புண்ணிய ஸ்தலம் சொல்றாங்க. இந்த புண்ணிய ஸ்தலம் ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு எத்தனை பேர் ஐயா வேணும்? நூறு பேர் வேணுமா? அந்த வீடு புண்ணியத்தை பண்றாங்க. அந்த புண்ணியத்தை எதுக்கு பண்றாங்க? அந்த இடத்துல தீய சக்தியெல்லாம் வெளியே போகணும். சரி, ஒரு கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்றீங்க, அந்த இடத்துல கும்பாபிஷேகம் பண்றாங்க. அதை எதுக்கு பண்றாங்க? அந்த தீய சக்தி போறது. நல்லா பாருங்க, கறி சாப்பிடாம இறைச்சிகள் சாப்பிடாம ஆன்மீக பாதையில போய் யாரெல்லாம் உண்மையா இருக்காங்களோ அவங்க புனிதமானவங்க. அவங்க வந்து புனிதமான இடத்துல பாடுபட்டா அந்த இடம் புனிதமாகும். இப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? கும்பாபிஷேகம் பண்றது, வீடுக்கு புண்ணியவச்சனம் பண்றதெல்லாம் அந்த நேரத்துக்கு எல்லாரும் தீட்ட கழிக்கிறது. புனிதமாகணும்னா நம்மளை போல உங்களை போல ஒரு வாழ்ந்து நல்ல பேர் சூட்டி பாவங்கள் செய்யாம இறைச்சிகள் எல்லாம் எடுக்காம சுத்தமான மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க போய் நம்ம வீட்டோட பாவம் பட்டா அந்த வீட்டுல எத்தனை பெரிய தீய சக்தி இருந்தாலும் நீங்கி அந்த வீடு புனிதமாகும். இதனாலதான் புனித நீராட்டு விழா வச்சாங்க ஐயா, கரெக்டா? புனித நீராட்டு விழா. புனித நீர்னா கலசத்துல இருக்கிறது தண்ணி தான். அதை மந்திர ஓதியாச்சுன்னா அது நீர் தீர்த்தங்கிறீங்க. அந்த தீர்த்தங்கிறது யாரு பேர் சொல்றா? ஒரு பிராமணன் வந்து ஒரு புனிதப்படுத்தி அந்த கலசத்துக்கு ஆவாகனம் பண்ணதுனால அது புனித நீராட்டு விழா. அதுக்கு முன்னாடி ஒரு பச்சை தண்ணி தானே. அதே போலதான் மண்ணு எல்லாம் ஒண்ணுதான். ஆனா புனிதமானவங்க பாடப்பட்டா வேலை செய்யும். அப்போ ஒன்பது நவகிரகத்தினுடைய சக்தி நம்ம ஜாதகத்துல வேணும்னா முதல் ஒன்பது நவகிரகத்தினுடைய மண் நம்மளோட ஜாதகத்துல குடிகொண்டு இருந்தால் அந்த ஜாதகம் வேலை செய்யும். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லித்தரேன். இப்ப நாங்க பூஜை பரிகாரம் யாகமெல்லாம் நிறைய பண்ணுவோம். முதல்ல ஒரு வெள்ளி தகடு வாங்கி என்ற ஜாதகத்தை டக்குன்னு எழுதி அதுல ராசி கட்டம் போட்டு இப்ப நடக்கிற திசாபுத்தி வரைக்கும் எழுதி நாங்க பூஜை ரூம்ல வச்சிடறோம். எல்லா சாமிக்கும் மந்திரம் சொல்லுவோம். அப்படி சொன்ன மாதிரி இந்த மந்திர ஒளியெல்லாம் அந்த சக்கரத்துக்கு போய் பவராயிருமா? அது மூலியமா அந்த சக்கரம் வேலை செய்யுமில்ல, அது வந்து மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்க எல்லாருமே இயக்கலாம் ஐயா, இயக்குனீங்கன்னா வேலை செய்யும். நாம எதுவுமே கண்டுக்கிறது இல்லை, அதனால அது வேலை செய்ய மாட்டேங்குது. பணம் வந்து வீட்டுல தங்கணும்னா, பணம் வந்து வீட்டுல தங்கணும்னா பணம் கட்டிருக்கும் இல்லைங்களா? அதுல ஒரு மஞ்சள் கட்டையை அதை வச்சு நீங்க இறுக்கி கட்டி பீரோவுக்குள்ள வச்சு பாருங்க, அந்த பணம் வெளியே போகாது. ஏன்னா மஞ்சள் இருக்குது இல்ல, குருதான் மஞ்சள். இந்த மஞ்சள் கட்டையை அது மேல வச்சு நீங்க பணத்தை கட்டிட்டீங்கன்னா இந்த குரு குருவோட இடம் இடத்தோட சேர்ந்துருச்சுன்னா வெளியே போகாதுங்க. நான் அப்ப கூட ஒரு பரிகாரம் சொன்னேன். பணம் சேட்டெல்லாம் வந்து சேட்டு மார்கள் மார்வாடின்னு சொல்லுவாங்க, சேட்டுன்னு சொல்லுவாங்க. அவங்க அவங்க ஆதியிலிருந்தே பணத்தரித்திரம் இல்லாம வாழ்றதுக்கு என்ன காரணம்னா, அவங்க குழந்தையை குளிக்க வைக்கும் போது பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் கலந்து அந்த குழைச்சு குழந்தை சின்ன குழந்தையிலேயே அப்ளை பண்ணிடுவாங்க. அப்ப பசுமாட்டு நெய் வந்து மாடு மகாலட்சுமி, மகாலட்சுமியுடைய சக்திய பச்சை குழந்தையிலேயே கடலை மாவு குரு ரெண்டையும் சேர்ந்து அப்ளை பண்ணி குழந்தை விளையாட பண்ணிடுவாங்க. அந்த குழந்தை அன்னையில இருந்து அப்ளை பண்ணோன்னே அது வளர வளர பணத்தோட நிழலே படாமல் வாழும். ஆனா பணம் அவர்கள் தான் தங்கும். புரியுதுங்களா? அப்ப இனிமேல் நம்ம நம்ம வீட்லயுமே குழந்தைகள் பிறந்துச்சுன்னா நீங்க குருங்கிற பசுமாட்டு நெய்யும் கடலை மாவும் ரெண்டும் கலந்து வாரத்துல ஒரு நாள் வியாழக்கிழமைனாலும் வெள்ளிக்கிழமைனாலும் குழந்தையை குளிக்க வச்சீங்கன்னா பணத்தரித்திரம் தீரும், காசு வந்து சேரும். இதெல்லாம் அந்த காலத்துல யோசிக்கிறாங்க இல்லைங்களா? அவங்க சவுண்ட் இல்லாம செய்யறாங்க பாருங்க. நம்ம மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா இந்த ரகசியம் ஏன் குழந்தைய வந்து நெய்யில குளிக்க வைக்கிறாங்க? அது நம்ம ஜாதக வடிவத்துல பார்த்தா அது குருன்னா பணம். அப்ப பசுமாட்டு நெய்க்கு பேர் குரு. அப்ப கடலை மாவு குருவுடைய நேரம். அப்ப குருவை இயக்குறாங்க. அதனால குரு அவங்க கிட்ட எப்பவுமே இருக்குது. இத பரிகாரமா எடுத்ததுனால இப்ப நம்ம குடும்பத்துக்கு யூஸ் ஆகுதா இல்லையா? ஏன் அவ்வளவு இல்லைங்க, நம்மளும் ஒரு காலத்துல குழந்தையா தானே இருந்தோம், இப்ப குளிக்க வேண்டியதானே ஐயா. நம்மளும் குழந்தை தானே, நம்மளுக்கு நம்ம குழந்தை தானே. அம்மாவும் இப்ப நீங்க எங்க அம்மா வழியை நான் போய் படுத்துவேன், அம்மாவுக்கு நான் குழந்தை தானே, நம்மளே குளிக்க வேண்டியது இருக்குது, யாரும் கேட்க வேண்டியது இருக்குதுங்க. என்னங்கய்யா, நம்மளே வாரத்துல ஒரு நாள் பெண்களுக்கே சொல்லியிருக்கேன், காசு பணம் தங்கணும்னா தாமரை தீர்த்தத்துல குளிங்க. தாமரை தலைய, தாமரை இலை, அந்த தாமரை பூவை நைட்டு கூட தண்ணியில ஊற வச்சு அந்த எசன்ஸ் எல்லாம் நைட்டு ஊறிடும். காலையில எடுத்து நீங்க குளிச்சுட்டு இந்த ஒரு கும்பத்துல ஊத்தி நீங்க ஊத்திட்டீங்கன்னா அந்த மகாலட்சுமியுடைய தீர்த்தத்தை தலையில ஊத்தும் போது அந்த கும்ப கலச வாசனை மகாலட்சுமி வாசம் செய்யுமா நம்ம உடம்புல. அப்ப காசு தங்குமல்லங்கிறாங்க.
இல்லையா? இதெல்லாம் தாந்திரிக ரகசியமான விஷயம் இது. ஏன் அந்த காலத்துல குளத்துல குளிச்சாங்கன்னா குளத்துல தாமரை இருக்கும், தாமரையோட தண்டுல இருந்து எசன்ஸ் இருக்கும், அது அந்த தண்ணியில கலந்து இருக்கும். இவங்க போய் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணி வருவாங்க. ஒரு நாள் கூட பாடம் நிக்காது. தினக்கூலி டெய்லி காசு சம்பாதிச்சாங்களா இல்லையா? அப்ப தாமரை குளத்துக்கும் நம்மளுக்கு தொடர்பு இருக்கா இல்லையா சொல்லுங்க. என்னங்க ஏன் சின்ன விஷயம் தான், ஆனா அது வேற வேலை செய்யும். ஆனா அதெல்லாம் செஞ்சு பாருங்க. மற்றவங்களுக்கு மக்களுக்கு நம்ம சொல்லாமல்ல. இப்போ ஒருத்தர் கேட்டாரே, அவர் இல்லையா, அவர் தானே பத்திர குரு. அவர் கேட்கிறாரு பாருங்க, அவளை குளத்துக்குள்ள பத்திர குரு இருந்தா என்னங்க பண்ணான்னு கேட்டாரு. பத்திர குருங்கும் போது பத்தாம் இடம் என்ன? இப்ப தொழில ஒரு குருவை வச்சீங்கன்னா தொழில் தோஷம் நிவர்த்தியாகுமா என்ன? ஐயா, ஒரு குருவோட படம் பத்துல பதினெட்டு சித்தர்களுடைய படத்தை அதுக்கு டெய்லியுமே ரெண்டு வாழைப்பழம், ஒரு கல்கண்டு, ஒரு டம்ளர் தண்ணி டெய்லி வச்சு ஒரு குரு பூஜை பண்ணிட்டே வாங்க. பத்திர குரு பதவியும் வாழலாம்ல. என்னங்க ஐயா அவர் கேட்டாரு அந்த அவசரத்துல கூட.
அது வந்து திரிசூனியை விடாம போயிடுச்சுங்க ஐயா. அதான் யோசிச்சேங்க, திரிசூனியிலேயே பத்துல கூட இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ஐயா திரிசூனியா, அது திரிசூனியமா இருந்தாலும் ராஜகுரு குருமார்களை கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு தோஷம் மத்திய. நீங்க திரிசூனியத்தை வந்து எப்படி எடுக்கிறீங்க? பிரதம திதியில பிறந்த துலாமகர திரிசூனியம் ஐயா. பிரதம திதியில பிறந்த துலாமகர திரிசூனியம் ஏங்கம்மா?
இதுதான் ஐயா படிச்சோம்.
பிரதம திதிக்கு துலாமகர திரிசூனியம் தானே வரும். அப்ப என்ன சொல்லுதுங்க? காலச்சக்கரத்துக்கு துலாம் வந்து எத்தனாவது வீடுங்க? சரி, மகரம். அப்ப என்ன சொல்லுதுன்னா, தொழில் நல்லா இருந்தா வாழ்க்கை சரி இருக்காது, வாழ்க்கை நல்லா இருந்தா தொழில் சரி இருக்காதுன்னு சொல்ல வருது. கரெக்டுங்களா? திரிசூனியம் அதானே? இந்த திரிசூனியத்தை உடைக்கணும். நல்லா பாருங்க. அப்ப துலாம் வந்து என்ன வீடுங்க? சுக்கிரனோட வீடு. மகரம் வந்து யாரோட வீடுங்க? சுக்கிரன்னா டைமண்ட் கல்கண்டு. கல்கண்டு தானேங்க, இனிப்பு தானே, இனிப்பு பலகாரம். எல்லாத்துக்கும் பிச்சை எடுக்கிறவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்பீங்க இல்லையா? நீங்க அவங்க கையில கொண்டு போய் ஒரு கல்கண்டு பாக்கெட்டை கொண்டு போய் அவங்க கையில கொடுங்க. அவர் பிச்சை எடுக்கிறவர் வந்து சனியோட ஆதிக்கம், துலாம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கம். இந்த சுக்கிரனை கொண்டு போய் அவர் கையில கொடுத்துட்டீங்கன்னா அவர் வாய்க்குள்ள ஓட்டாருன்னா திரிசூலி உடைஞ்சிருமா? என்னங்க? அவருக்கு யாராவது சுவீட் வாங்கி கொடுத்துக்கிறாங்க. இப்ப ஐயாவுக்கு போல இவ்வளவு வேண்டாம் வேண்டாம் கேக் வெட்டி நிற்கிறாங்க. ஆனா அவர் ஒரு நாள் சுவீட் சாப்பிட்டு நினைக்கிறீங்களா?
என்னங்கய்யா, ஒரு கடையில போய் என்ன கூட டீ வாங்கி கொடுக்கறதா கேட்பாரு, ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுக்கறது பிச்சைக்காரர் கேட்பாரா? கேட்க மாட்டாரு. ஆனா யாராவது நம்ம ஸ்வீட் வாங்கி கொடுத்துக்கிறோமா? இல்ல. அப்போ இந்த இடத்துல சுக்கிரனை கொண்டுட்டு போய் சனி பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டீங்கன்னா இந்த துலாமகர திரிசூலி உடனே போனாங்க. என்னங்கய்யா, சனிக்கிழமை அன்னைக்கு சக்கரை தண்ணியில குளிக்க சொல்றாங்க. துலாமகர பிரதம தேதியில யாராவது பிறந்தா சர்க்கரையை உள்ள கொட்டி சக்கரை தீர்த்தத்துல குளிக்க சொல்றாங்க. அதனால சக்கரை தாழ்வார், சக்கரை தீர்த்தம்.
சக்கரைங்களா நாட்டு சக்கரைங்களா?
சர்க்கரை எதுவும் போடுங்க ஐயா.
இல்லை, நாட்டு சக்கரையா?
ஐயா நாடு சக்கரை வராது. என்ன காரணம் கேளுங்க. பனை மரத்திலிருந்து வரதான் நாடு சக்கரை. அது அனுசரிக்கிறது தானே, அனுசரித்தான பனைமரம். பணங்கருப்பட்டி பனஞ்சக்கரை வந்து அது விருச்சிகை வெட்டி தானே வருது. இது சுக்கரம் வந்து வெள்ளை நிறமா இருக்கிறனால அஸ்த சக்கரை தானே வருது. அப்ப சக்கரை தீர்த்தம்னா ஒரு நாளாவது காப்பி வைக்கிறதுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போட்டு கூட எல்லாரும் காப்பி வச்சீங்க. உங்களுடைய உடம்புல இனிப்பா மாத்திரக்கு ஒரு வகை தனியா ஒரு கிலோ சர்க்கரை போட்டு அந்த சர்க்கரை தீர்த்தத்தை குடிச்சீங்கன்னா உங்க உடம்பே இனிப்பாயிருச்சுன்னா காசு தானா வரும்ல. ஐயா புரியுதா? செஞ்சு பாருங்க, அடுத்த நாள் காசு வரும். சர்க்கரை தீர்த்தம் குடிக்கணும். சர்க்கரை சார் உப்பு தண்ணியில குடிக்கிறீங்களா இல்லையா? கல்லுப்பு போட்டு குடிக்கிறீங்க, அப்புறம் திரும்ப திரும்ப போட்டு குடிக்கிறீங்க, சீரகா போட்டு குடிக்கிறீங்க, சுக்கரனுடைய அதிக இனிப்பு போட்டு குடிக்கிறீங்க, போட்டு குடிப்பீங்க. சக்கரை தீர்த்தம். அதனாலதான் ஒரு சக்கரை தாழ்வார். சக்கரை தாழ்வார் என்னங்க? அந்த சுக்கரத்தை வேலை செய்யுது. அதனால சக்கரை தீர்த்தம். ஒரு நாள் நீங்க சக்கரை தீர்த்தத்தை குடிங்க, உங்களுடைய உடம்பு வசீகர சக்திக்கு போயிடும். சுக்கர வசீ தானே. என்னங்க ஐயா? ஐயா இதை செஞ்சு பாருங்க, சின்ன வேலை தான், வேற மாதிரி வேலை செய்யும்.
திருமணம் ஆகிறதுக்கு
என்ன கிழமை? கிழமை.
வெள்ளிக்கிழமை அது சுக்கரம் வீடு தானே, அதனால வெள்ளிக்கிழமை. என்னங்க ஐயா?
ஐயா, மூன்றில் மூன்றில் குரு, மூன்றில் குரு, மூன்றில் குரு.
மூடி
மூணாம் இடத்துல குரு இருந்தா.
மூணு ஒரு உங்க வீட்டுல யாரோ ஒருத்தர் தத்து பிள்ளையா இருக்காங்களான்னு பாருங்க. தத்து கொடுத்து சாமி தத்து கொடுத்து யாராவது இருக்காங்களான்னு பாருங்க. மூணுல குரு இருந்தா அது இன்னொரு வீட்டுல ஒரு வளர்ந்த குழந்தையான்னு பாருங்க. அப்படி இல்லைன்னா சாமிக்கு தத்து கொடுத்து வாங்கணும். மூணாம் இடம் என்பது மாற்றமா ஐயா? மூணாம் இடம் மாற்றமா? மூணாம் இடம் மாற்றம். குரு இருந்தா அப்ப குழந்தை மாத்தி வாங்கணும்ல, அதே மூணு குரு கரெக்ட் தானே? இப்ப நீங்க பாத்துருக்கீங்களா? இந்த மூணு குரு இருந்தா அடுத்த வீட்டுல போய் கலந்து போய் பால் குடிச்சிட்டு இந்த வீட்டுக்கு வந்துடும் சின்ன குழந்தையில. அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு குழந்தை மேல ஆசை இருக்கும். இது கொடுத்து கொடுத்து பழைய குழந்தை நடந்துட்டு அந்த வீட்டுக்கு போயிருந்தேன். அங்க போனா ஏதாவது பால் பழம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதனால அது மாற்றுத்தாய் வளர்த்த குழந்தைன்னு சொல்லுவாங்க. மூணுல குரு தான். எந்த ஜாதகத்தை நீங்க எடுத்தீங்கனாலும் ஒரு விஷயத்தை பாருங்க. இப்ப குழந்தைன்னு சொன்னதுனால குழந்தை எத்தனை மடங்கு?